செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சுதந்திரப் போராட்ட வீரர் ஒண்டி வீரன் நினைவு தினத்தையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மாலை அணிவித்து மரியாதை. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் பட்டமளிப்பு விழா ISROவின் முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற பாரம்பரிய விவசாய மேம்பாட்டுத் திட்டத்தின் சார்பில் விவசாயிகளுக்கான கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம், மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் 253வது நினைவு தினத்தையொட்டி திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அவரது மணிமண்டபத்தில் அன்னாரது சிலைக்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
ஒண்டிவீரன்ஜி அவர்களுடைய 253வது நினைவு நாளில் அவரை போற்றுவதில், அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். இதே 3 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய 250வது நினைவு நாளில் ஒண்டிவீரன்ஜி அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக சிறப்பு தபால் தலை வெளியிட்டு அவருக்கு பெருமை சேர்த்தியது மத்திய அரசாங்கம். சுதந்திரம் அடைந்து இப்போ 78ஆம் ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாம் 100வது சுதந்திர தினத்தை நோக்கி நம் நாடு வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள், அன்சங் ஹீரோஸ் யார் யார் இருக்கார்களோ அவர்களை எல்லாம் போற்றும் விதமாக தமிழகத்தில் பல தலைவர்கள், இந்தியா முழுவதும் பல தலைவர்கள், அவர்களெல்லாம் போற்றும் விதமாக நிகழ்வுகளை நாம் ஒரு வருடம் முழுவதும் ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவ் அதன் கீழே நாம் அந்த நிகழ்ச்சிகளை நடத்தி இப்போ அமிர்த் காலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலி பூமியானது சுதந்திரத்திற்கு குறிப்பாக வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்ட பல தலைவர்கள் இந்த பகுதியிலிருந்து தான் வேகமாக அவர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்கள். அதில் நம்மளுடைய ஒண்டிவீரன் அவர்களுடைய நினைவை போற்றுவதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் நிதி கொடுத்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அருகே கல்லூரி ஒன்றில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு பின் செய்தியாளர்களிடம் பேசினார்.
சிறிய ரகமான ராக்கெட் தொழில்நுட்ப ரீதியாக சிறப்பான இடம் ரெண்டு அமையணும். என்னை பொறுத்தவரை உலகத்திலேயே சிறப்பான இடமா குலசேகரப்பட்டினத்துல பாக்குறேன். PSLVயே இதுவரைக்கும் சிக்கனமானதுதான். அதுல டாலர் ஒரு மடங்கு சிக்கனமானது SSLV 30 கோடியில் செய்ய முடியும். இதுலயும் சின்ன சின்ன செயற்கைக்கோள்களா 2-3 வச்சு அனுப்ப முடியும். ஆக நாளைக்கு இது இருக்கிற 6000 செயற்கைக்கோள்கள் ஏதாவது 1-2 பழுதாச்சுன்னா இன்னைக்கு பழுதாகுதுன்னா நாளைக்கே அதை நாம இன்னும் நான் அனுப்ப முடியும். அப்படி அனுப்பக்கூடிய இடமாக குலசேகரப்பட்டினம் இருக்கும். அனுப்பக்கூடிய கலனாக SSLV இருக்கும். இந்த SSLV இதெல்லாமே வந்து தனியார் துறையில குலசேகரப்பட்டினத்துக்கு பக்கத்திலேயே 2000 ஏக்கர்ல விண்வெளி பூங்கா உருவாகும். அங்க இதெல்லாம் சரியா செஞ்சு வச்சிருப்பாங்க. உடனே வேணும்னா அடுத்த நாள் அனுப்ப முடியும். கவுண்ட் டவுன் அப்படிங்கிறது கூட நார்மலா 2 நாள் 3 நாள் நடக்கும். இன்னைக்கு 6 மணி நேரம் தான் நடந்திருக்கு. 6 மணி நேரத்தையும் கூட இன்னும் சுருக்க முடியும். ஆக தினம் ஒன்று அனுப்புவது அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது. அந்த சந்தர்ப்பத்தை நோக்கி இந்த கலன் சரியா வரணும். முக்கியமா இப்ப குலசேகரப்பட்டினத்தை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். இப்ப எப்படி ஸ்ரீஹரிகோட்டாவில் நம்ம அனுப்புறோமோ அதே மாதிரி குலசேகரப்பட்டினத்தை அனுப்பணும். ஆனா ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு மற்ற இடங்கள்ல இருந்து கட்டுமானங்கள் போய் அங்க வந்து ஒருங்கிணைச்சு தான் அமைக்கிறோம். அங்க வந்து செயற்கைக்கோள் செய்யப்படுறது இல்லை, அங்க வந்து ராக்கெட் செய்யப்படுறது இல்லை, அங்க எரிபொருள் எங்கேயோ இருந்தா வருது. மற்றவங்க கூட அறிவியலாளர்கள் கூட இங்கிருந்து போய் அனுப்புறாங்க. அதை மாத்தி குலசேகரப்பட்டினம் சுத்தி எல்லாமே அங்கேயே இருக்கிற மாதிரி நாளைக்கு ஒரு செயற்கைக்கோள் அனுப்பணும்னா சொன்னீங்கன்னா அனுப்ப முடியும். பல ஆயிரம் செயற்கைக்கோள் இருக்கும்போது அதோட ஆயுட்காலம் முடியும்போது குப்பையா மாறி இருக்கு. அப்படி குப்பையா மாறாம ஒரு ஆயுட்காலம் முடிஞ்ச பிறகு எப்படி அதை நீக்க முடியும் அப்படிங்கிறது அதனுடைய கட்டுமானத்திலேயே வரணும். இல்லைன்னா நிறைய நிறைய செயற்கைக்கோள்கள் போகும். நாளைக்கு செயல் இருந்தா இன்னொரு செயற்கை அனுப்புறோம், எல்லாம் சேர்ந்து குப்பையா உருவாயிரும். அப்படி இல்லாம பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது இப்போ SSLV நாங்கள் எப்படி சொல்றோமோ அதே மாதிரி ஸ்டார்ட் அப்ல வந்து அக்னிகூல் மாணவர்களாக சொல்லக்கூடிய ஹைபிரிட் ராக்கெட், அது மாதிரி இப்ப தனியார் துறையும் மாணவர்கள் இளைஞர்கள் செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய முதல் கட்ட வெற்றிகளை நான் பார்த்துட்டு இருக்கிறோம். அது குலசேகரப்பட்டினத்துல இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம் மட்டுமில்ல, அதிகமாக தனியார் துறையும் ஸ்டார்ட் அப்பும் அவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்படும். விண்வெளி துறையில எந்த ஒரு செயலும் ரொம்ப கடினமான செயல் அப்படின்னா கடினமான செயல் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ராக்கெட் சயின்ஸ் இல்லை அப்படிம்பாங்க. ஆக இந்த ராக்கெட் சயின்ஸ் ஒரு கடினம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமை இருந்துச்சு. அப்புறம் அது அதிக செலவானது அப்படிங்கிற பிரமை இருந்துச்சு. அதை நாம மாற்றி வந்து சந்திரயான் மங்கள்யான்லாம் குறைந்த செலவு செஞ்சோம். அதை தாண்டி இப்ப பள்ளிகள்லேயே தமிழக பள்ளிகள், இந்தியாவில் உள்ள மற்ற பள்ளிகள்ல மாணவர்கள் அந்த தொழில்நுட்பத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்குறோம். அதனுடைய ஒரு இதாக பார்த்தீங்கன்னா போன வருடம் பிப்ரவரி மாதம் மகாபலிபுரம் கடற்கரையிலிருந்து முதல் முறையாக இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம் இல்ல மாணவர்களாகவே செஞ்ச ஒரு ஹைபிரிட் ராக்கெட், அது வந்து இதுவரைக்கும் இஸ்ரோ கூட செஞ்சதில்லை, மாணவர்கள் செஞ்சு அதுல ஒரு 150 சின்ன சின்ன ராக்கெட் செயற்கைக்கோள் மாதிரி இருக்கும். ஒரு 3000 மாணவர்கள் அனுப்புனாங்க. அதனுடைய அடுத்த கட்டமாக ஆகஸ்ட் 24 திரும்ப கிட்டத்தட்ட அதே மாதிரி ராக்கெட்ல சின்ன சின்ன செயற்கைக்கோள்கள் மாணவர்கள் உருவாக்குனது அனுப்பிடுவோம். அது வந்து ஹைபிரிட் ராக்கெட் அப்படிங்கிறது. அதை தாண்டி அனுப்புனதை திரும்ப பெறுற மாதிரி கடல்ல விழுந்ததுனாலும் அதை திரும்ப எடுத்துட்டு வந்து ரீயூசபிள் அப்படிம்பாங்க, திரும்ப உபயோகப்படுத்தும் வகையில செய்ய முடியுமா அப்படிங்கிற வகையில அந்த பணியும் செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்கி இருக்கோம். அந்த வகையில அறிவியல் தொழில்நுட்பம் தேவை, ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு மிக முக்கியம். அதை வந்து மாணவர்கள் அந்த துறை எடுத்து வரணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு அவர்கள் சிறு வயதிலேயே பள்ளி பிராயத்திலேயே அதற்கான ஆர்வத்தை தூண்டணும் அப்படிங்கிறோம். அந்த ஆர்வத்தை தூண்டுறது அப்படிங்கிறது அந்த பையனால் ஒரு ராக்கெட்டினுடைய பாகங்கள் செய்ய முடியும், அது ஒரு சேட்டலைட்டினுடைய பாகங்கள் செய்ய முடியும், இது எல்லாம் இணைச்சு ஒரு குழுவாக அவங்க வந்து அனுப்ப முடியும். அப்புறம் அங்கிருந்து வர ஒரு தரவுகளை அவங்க வந்து எப்படி நம்ம ஸ்ரீஹரிகோட்டாவில் நம்ம அனுப்பும்போது பெங்களூர்லயோ ஸ்ரீஹரிகோட்டாவிலேயோ நம்முடைய அல்லது நாசாலேயோ அறிவியலாளர்கள் எப்படி தரவுகளை பார்த்துட்டு அது சரியா போகுதான்னு பாக்குறாங்களோ அதே மாதிரி ஒரு நிலைமை உருவாக்க போறோம். இதனால குறிப்பிட்ட தொகையுள்ள மாணவர்கள் இப்ப எப்படி ஒரு கிரிக்கெட்ல சின்ன வயசுல இருந்து வர்றானோ, ஹாக்கியில வர்றானோ, செஸ்ல வர்றானோ, சிறு வயதுல இருந்து அவர்களுடைய அந்த திறமை தெரிஞ்சிச்சுன்னா அதை எடுத்துட்டு அவங்க மேல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் கூட குறைவில்லாம அறிவியல் துறையிலும் மாணவர் வரணும் அப்படிங்கிறது இது நான் சொன்னது விண்வெளி தான். அதை தாண்டி விவசாயம் முதல் விண்வெளி வரை சிறு குழந்தைகளுக்கே கூட இந்த மண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அந்த மண்ணினுடைய தன்மை, ரசாயன மாற்றங்கள் எப்படி இருக்கு அதை பார்த்துக்கிட்டு எந்த விதை விதைக்கலாம் இருந்து அதை எப்படி பயிரிட்டு எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பள்ளியிலேயே அங்க இருக்கக்கூடிய நிலத்துல அந்த மாணவர்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்குறோம். ஆக விவசாயம் முதல் விண்வெளி வரை பல நிலைகள்ல அறிவியல் ரீதியாக குழந்தைகள் செயல்முறையாக செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க முயற்சி பண்றோம். இதை வந்து கிட்டத்தட்ட இன்னும் பெரிதா எடுத்துட்டு கொண்டு போற நிலைமையில அரசினுடைய இன்னொரு திட்டம் 500 கோடியில் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டம் இதே மாதிரி போகும்னு நினைக்கிறேன். இதனால மாணவர்களுக்கு எப்படி விளையாட்டு மைதானம் ஒரு விளையாட்டு வீரன் உருவாக்குதோ அதே மாதிரி ஒரு அறிவியலாலையும் உருவாக்க முடியும்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் பரம்பரகத் கிருஷி விகாஷ் யோஜனா என்னும் பாரம்பரிய விவசாய மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கான கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
பரம்பரக் கிருஷி விகாஸ் யோஜனா என்னும் பாரம்பரிய விவசாய மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கான கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்தியாவில் ரசாயனமற்ற இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க இந்திய அரசு பரம்பரக் கிருஷி விகாஸ் யோஜனா என்னும் பாரம்பரிய விவசாய மேம்பாட்டு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. பாரம்பரிய விவசாய மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் விவசாயிகளுக்கான கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு இன்று திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியினை மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன் திறந்து வைத்து கருத்தரங்கில் பங்கேற்ற விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்திற்கான இடுபொருட்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், நாம் முன்னோர்கள் பாரம்பரிய முறையில் இயற்கை விவசாயத்தை பயன்படுத்தினர். ஆனால் நாம் இடையில் மாறிவிட்டோம். வெளிநாட்டினர் நம் நாட்டு பாரம்பரிய இயற்கை விவசாயத்தை பார்வையிட்டு அவர்கள் நாட்டில் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் நாமும் மண் வளத்தை பாதுகாக்க பாரம்பரிய இயற்கை விவசாய முறைக்கு மாற வேண்டும் என்றார். இந்த கருத்தரங்கில் வேளாண்மை துறை அலுவலர்கள் பாரம்பரிய இயற்கை விவசாயத்தின் பயன்பாடுகள் மற்றும் மத்திய அரசு இயற்கை விவசாயத்திற்காக செயல்படுத்தும் திட்டங்கள் பற்றி விளக்கி பேசினார்கள். கண்காட்சியில் இயற்கை விவசாயத்துக்கான தொழில்நுட்ப கருவிகள், இடுபொருட்கள் கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்டு இருந்தது. இந்த கண்காட்சி கருத்தரங்கில் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னோடி விவசாயிகள் அதிக அளவில் பங்கேற்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். 2023ஆம் ஆண்டிற்கான தேசிய புவி அறிவியல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்கினார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாறுவதற்கு கனிம உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு பெற வேண்டியது அவசியம் என்று திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று புதுதில்லியில் பேச்சு நடத்தினார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்த தினத்தை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். உலக கொசு தினத்தை முன்னிட்டு நாம் அனைவரும் டெங்கு கொசுவை ஒழிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டியது அவசியம் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.